சண்முகம் அவர்களுக்கு சிறப்பு செய்வார்.
வேர்கள் அறக்கட்டளையினுடைய தலைவர் வடிவேல் சுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார்.
ஐயா நிறுவன தலைவர் வடிவேல் சுப்பிரமணியம் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்.
5 ஆண்டு காலமாக மிக சிறப்பாக பணியாற்றிய வேர்கள் அறக்கட்டளையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் நமது அண்ணன் ஏசிஎஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார். இந்த நிகழ்ச்சி மீண்டும் அவர்களை ஒரு படி உயர்த்தி செல்லும். இன்னும் பல அரிய விஷயங்களை அவர்கள் செய்து
டாக்டர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும்.
ஆனந்த் வாசு எங்க? டாக்டர் ரவிசங்கர் இருவரும் மேடைக்கு வருமாறு.
நமது வேர்கள் அறக்கட்டளையின் பன்னாட்டு திருவிழாக்கு வருகை புரிந்திருக்கும் நமது துணை இயக்குநர் சுகாதார பணிகள் திருப்பத்தூர் அவர்களுக்கு ஏசிஎஸ்ஆர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறார். அடுத்தபடியாக நமது ராமநாயக்கம்பேட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தொழிலதிபருமான மதிப்பிற்குரிய அண்ணன் RR Vasu அவர்களுக்கு நமது ஏசிஎஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்.
ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது நாங்கள் பொதுவாக யாருக்கும் விருது கொடுத்ததில்லை இது வரைக்கும். இந்த வருஷம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து நிறைய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு வந்து பசியாற்றி இருக்காரு. அதன் நினைவா, அவரோட நினைவா பசிக்காக நிறைய பேருக்கு அன்னதானம் செய்யற ஒரு 5 பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு விருது கொடுக்கறதுக்காக முடிவு செய்திருந்தோம். அதுல வேலூரை சேர்ந்த ரவிசங்கர் டாக்டர் அவர்களுக்கு உங்க கையால விருது கொடுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் ஐயா. ஆனந்த் வாசு. அடுத்தது நண்பர்களிடம் தினமும் உணவு பெற்று இந்த வேலையை செய்து வருகிறார். அவரையும் பாராட்டி ஏழை பங்காளன் விஜயகாந்த் விருது வழங்கப்படுகிறது. அம்மா.
தலைவர் கையால் மரியாதை செய்யப்படுகிறது. நம்ம நிறுவனர் ஒரு விஜயகாந்தை பற்றி சொன்னார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கொடைத்தன்மையால தான் 37 வருஷம் ஆனாலும் அவர் இன்னும் நிலைத்து நிற்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே போலதான் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர் வாழும்போது வாழ்ந்த வாழ்க்கையை விட வாழ்ந்து மறைந்த பிறகு அவர் வாழ்கிறாரே வாழ்க்கை, அதுதான் மிகப்பெரிய வாழ்க்கை. அது ஒரு பாடம். மனிதனாக இருக்கின்ற எல்லாருக்கும் புரட்சி தலைவரும் நம்முடைய கேப்டன் விஜயகாந்தும் ஒரு பாடங்கள். ஏன்னா நான் எல்லா பட்டதாரிகளுக்கும் நான் பட்டமளிப்பு என்னுடைய எல்லா கல்லூரியிலும் பட்டமளிப்பு நான் சொல்லுவேன், இந்த வாட்சி மோதிரம் கூட கடைசி நாள்ல வராது, நாம் செய்த பாவ புண்ணியம் தான் நம்மோடு வரும். அதுபோல கேப்டன் விஜயகாந்த் வாழ்ந்த பிறகும் அவருக்கு என்ன மரியாதை இருக்கின்றதுன்றது மக்கள் அதை நிரூபிச்சிருக்காங்க. அதனால நாம் வாழ்கிற காலத்துல விட வாழ்ந்த பிறகு நமக்கு என்ன மரியாதை இருக்குதுன்றத ஒவ்வொருத்தரும் உணர்ந்து நம்மளால முடிஞ்ச 4 பேருக்கு உதவி செய்யணும், நம்மளால முடிஞ்ச இதுக்கு மற்றவங்களுக்கு உதவணும். இதுதான் ஒரு நல்ல வாழ்க்கைன்றத அவர் எனக்கு நினைவுபடுத்தியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி, வணக்கம், thank you.